செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரியில் திறந்தவெளி வாகனத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் உதயநிதிக்கு மாலை அணிவிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 300 கிலோ மதிப்பிலான சாக்லேட் மாலையை அமைச்சர் உதயநிதிக்கு போட விடாமல் திமுக தொண்டர்கள் அடித்து பிடுங்கி சாக்லேட்டை திருடி சென்ற வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திமுக தொண்டர்களின் இந்த செயலுக்கு பல தரப்பினரும் கலாய்த்து வருகின்றனர். குறிப்பாக தன்னுடைய அப்பா ஸ்டாலினை போலவே தேர்தல் தேதி என்ன என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டும் அமைச்சர் உதயநிதியின் பேச்சை கேட்க முடியாத திமுக தொண்டர்கள் கிடைத்தவரை லாபம் என நினைத்துக் கொண்டு சாக்லேட்டுகளை பிடுங்கி சென்றதாகவும், கொள்கைகளை சொல்லி தொண்டர்களை கூட்டாமல் பணம் கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டினால் இப்படித்தான் திமுக தொண்டர்கள் சாக்லேட்டுக்காக அடித்துக் கொள்வார்கள் என்றும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் அமைச்சர் உதயநிதியால் திமுகவுக்கு மீண்டும் மீண்டும் பெருத்த அவமானம் ஏற்பட்டு வருவதாகவும், குறிப்பாக உதயநிதி அமைச்சராக இருக்கும்போதே சாக்லேட்டுக்காக அடித்துக் கொள்கிறார்கள் என்றால் திமுக தலைவராக பொறுப்பேற்றால் திமுக என்ற கட்சியே இருக்காது என்றும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் சேலம் மாவட்டத்தில் நடைபெற்ற திமுக இளைஞரணி மாநாட்டில் கலந்து கொண்ட திமுக தொண்டர்கள் முதல்வர் ஸ்டாலின் பேசுவதை கண்டுகொள்ளாமல் சீட்டு விளையாடிய நிகழ்வானதும் அரங்கேறியிருந்தது.